ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கோவிலுக்கு நம்ம சாமி கும்பிட போகும்பொழுது கோவில் வாசலில் வந்து 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 500, 1000 இப்படி காசு பணம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களும் சரி, தங்க நகை, வெள்ளி கொலுசு, காதல் நடக்கிற கம்மல், செயின் இது போன்ற பொருட்களும் சரி, கீழே கிடந்து நம்ம எடுக்கிறது யோகமா அப்படிங்கிறத இப்போ தெளிவாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு மன நிறைவு இருக்கும். இறைவன் சன்னிதானத்துக்கு நம்ம போயிருக்கிறோம், சன்னிதானத்தில் வந்து நமக்கு ஒரு 2 ரூபா காசு கிடந்து கிடச்சிது, அப்போ அது நம்ம யோகம் அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம எடுத்து கொண்டு வந்து நம்ம வீட்டில் வைப்போம். ஏன்னா அது நமக்கு இறைவனே நம்மளுக்கு கொடுத்த மாதிரி அப்படி நம்ம நினச்சி நம்ம வீட்டில் கொண்டு வைக்கிறோம். ஆனால் அது நல்லதா கெட்டதா அப்படின்னு கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா, அடியேன்னு உணர்ந்த விஷயத்தில், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தில், நானும் இந்த விஷயத்தை சில விஷயத்தை அனுபவப்பட்டேன் அப்படிங்கிற முறையில் வந்து என் தாய் கொடுத்த முத்தாரம்மன் கொடுத்த விஷயத்தை உங்களுக்கு நான் தெளிவாக கொடுக்குறேன். சரிங்களா? பொதுவாக வந்து பாருங்கள், இறைவன் சன்னிதானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருவறைக்குள், கோவில் கருவறைக்குள் இருந்து வரக்கூடிய மாலை, எலுமிச்சம்பழம், திருநீர், இறைவன் சன்னிதானத்தில் வந்து கிடைக்கிற அனைத்து விஷயமும் உங்களுக்கு வந்து யோகம். அதாவது கருவறைக்குள் உள்ளே இருந்து வரக்கூடிய பொருட்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது யோகமாக வேலை செய்யுமே தவிர, நீங்கள் வந்து கோவிலுக்கு வாசலுக்கு போயிருக்கோம், கோயில் வாசலில் வந்து ஒரு 2 ரூபா காயின்ஸ் கிடச்சிது, இல்லை ஒரு 10 ரூபா நோட்டு இருந்தது, இல்லை ஒரு 500 ரூபா காசு கிடந்தது, இல்லை ஒரு தங்க நகையில் கம்மல் ஜிமிக்கி இந்த மாதிரி ஏதோ ஒரு பொருள் கிடக்குது, வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் கிடக்குது, நம்ம அதை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள், ஆழமாக யோசிச்சு பாருங்கள். எப்போ அந்த நகையையோ அந்த காசையோ அந்த வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளையோ நீங்கள் கீழே கிடந்து எடுத்துகிட்டு வரீங்களோ அந்த காலகட்டத்தில் இருந்து உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து கடன் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக அளவுக்கு அதிகமாக ஏற்கனவே இருக்கிற கடனுக்கு மேலே உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த விஷயங்கள் உருவாகி கொண்டே இருக்கும். இதை என்னால் இவ்வளோ தெள்ள தெளிவாக எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுபவத்தில் அடியனுக்கும் அந்த விஷயம் நான் நிறைய, நானும் என் தாய் முத்தாரம்மன் கோயிலில் வந்து நானும் அதை அனுபவிச்சிருக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருவறைக்குள்ளே இருந்து உங்களுக்கு கோயிலில் பூசை போடுற பூசாரிகள் அவங்க மூலமாக உங்களுக்கு உள்ளே கருவறைக்குள்ளே தாயின் கருவறைக்குள்ளே இருந்து வர்றது மட்டும்தான் உங்களுக்கு யோகம். நீங்கள் வெளியே இருந்து எடுத்தீங்கன்னா அது இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டானது. சரிங்களா? இறைவன் சன்னிதானத்தில் வந்து கூட்டங்கள் இருக்கும்போது, கூட்டங்கள் நார்மலாக இருக்குதுன்னா கோயில் வாசலில் நம்ம பார்த்து எடுப்போம். சில நேரம் கோயில் திருவிழாலாம் பார்த்திங்கன்னா கூட்டங்கள் வந்து ஒரு கோவிலை சுற்றி 1.5 கிலோமீட்டர் சுற்றளவில் கோயில் கூட்டம் வரும். இப்போ என் தாய் முத்தாரம்மன் திருக்கோயிலெலாம் எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா கிட்டத்தட்ட கோவில் இருக்கிற சன்னிதானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த தாயின் இருக்கிறதுக்கு 4 திசையிலும் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு சுற்றளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பக்தர்கள் வெள்ளமாக நிற்பாங்க. அப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்து பக்தர்கள் தவறி விடக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் சரி, பணம் நகை எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம வீட்டில் கொண்டு வைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக பண நெருக்கடி, மன நெருக்கடி, பொருளாதார இழப்புகள் அதிலிருந்து உங்களுக்கு கண்டிப்பாக அது உருவாகும். இது எல்லா கோவிலுக்கும் பொருந்தும். சரிங்களா? அது ஒரு சின்ன விநாயகர் கோவிலாக இருந்தாலும் சரி, காவல் தெய்வம் கோவிலாக இருந்தாலும் சரி, குலதெய்வம் கோவிலாக இருந்தாலும் சரி, எல்லா கோவிலுக்கும் பொருந்தும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து கோவில் வாசலில் வந்து ஒரு நபர் தன்னுடைய காசையோ பணத்தையோ பொருளாதாரத்தையோ அவர் வந்து இழக்கிறார், தொலைக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா செக் பண்ணி பாருங்கள். அந்த நபருக்கு வந்து குடும்பத்தில் வந்து அவர் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் நடக்கும்போது தான் அவருடைய பொருட்கள் அப்படிங்கிறது கோவில் சன்னிதானத்திலே தொலையும். அப்போ நீங்கள் அதை எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் சன்னிதானத்தில் கீழே விழுந்த, இறைவன் சன்னிதானத்தில் வாசல்லே விழுந்த, இறைவன் கோவில் பக்கத்திலே விழுந்த அந்த பொருள் எல்லாமே இறைவனுக்குத்தான் சொந்தமே தவிர மனிதர்களாகிய பக்தர்களாகிய நம்மளுக்கு அல்ல. இதை நீங்கள் முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. முதல்ல நம்ம என்ன நினைப்போம்னாச்சுன்னா, எப்பா நம்ம சாமி கும்பிட வந்திருக்கோம், இறைவன் நம்மளுக்கு வந்து கீழே இருந்து ஒரு 2 ரூபாய் கொடுத்துட்டான், அப்போ இதுலேருந்து நமக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம தூக்கிட்டு வருவோம். ஏன்னா அது அடுத்தவங்களுடைய உழைப்பு, அடுத்தவங்களுடைய கர்மா. அந்த கர்மாவை வந்து கோயில் வாசலில் தொலையணும் அப்படிங்கிறது அவங்க விதி, அவங்க தொலைக்கிறாங்க. அப்போ அது கர்மா வந்து கோவில் உண்டியலில் போய் சேரும்போது தான் அந்த கர்மா வந்து அவங்களுக்கு வந்து கர்மா கழிஞ்சிரும். உண்டியலில் சேரக்கூடிய பணத்தை இறைவன் சன்னிதானத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பொருளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா இறைவன் பொருளை நீங்கள் அபகரிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதை நீங்கள் தெளிவாக கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்கள், புரியும். ஒரு நபர் வந்து கோவில் வாசலில் வந்து தங்க நகையோ அல்லது ஒரு 500 1000 பணத்தையோ தொலைச்சிட்டாருனாச்சுன்னா, அந்த கோவிலுக்கு வந்தோம், இப்படி ஆகிப்போச்சு, என்னம்மா இப்படி பண்ணிட்டியம்மா, என்னப்பா முருகா இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி எல்லாம் அழுதுட்டு தானே வருவாங்க. அவங்க வந்து உன் சன்னிதானத்தில் வந்து நான் என்னுடைய நகையை தொலைச்சிட்டேனே, என் பணத்தை தொலைச்சிட்டேனேன்னு சொல்லி அழுகிற அந்த அழுகை இருக்குது பார்த்தீங்களா? அவங்க தொலைச்சிட்டாங்க அப்படிங்கிறது அவங்க கர்மா. அவங்க தொலைச்சதோடு அவங்க கர்மா கழிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்கு கணக்கு நல்லா ஆழமாக யோசிச்சு பார்த்தா அவங்களுக்கும் புரியும். பணம் தொலைஞ்சதுக்கு உண்டான அமைப்புக்கு அவங்களுக்கும் பண பிரச்சனை இருக்கும். ஏன்னா இறைவன் சன்னிதானத்தை தொலைச்சிருக்கிறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கும் பண பிரச்சனை இருக்கும். ஆனால் அதை எடுத்தவங்களுக்கு அவங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்களை வந்து கண்டிப்பாக தாக்கும். அதே சமயத்தில் அந்த கர்மா நம்மளை எப்படி தாக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எந்த பொருளை தொலைச்சாங்களோ அந்த பொருளை எடுத்துக்கொண்டு நம்ம வீட்டில் வைக்கிறோமோ, நீங்கள் சில்லற காசோ 2 ரூபாயோ 1 ரூபாயோ காசு பணத்தை வீட்டில் கொண்டு வந்து வச்சிங்கன்னா கடனாக உருவாகும். தங்க நகை வெள்ளி நகை பொருட்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற தங்க நகை வெள்ளி பொருட்கள் எல்லாம் அடகுக்கு போகும். அடியேன்னு உணர்ந்த விஷயம். சரிங்களா? அப்போது இதை வந்து நான் ஒரு சில விஷயத்தை சொல்கிறேன் முதல்ல, அப்போ உங்களுக்கு புரியும். இதே முத்தாரம்மன் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் வந்து நான் காளியம்மன் வேஷம் கட்டி என் தாய்க்கு வந்து கும்பக்குடம் தீர்த்தம் எடுக்க போகிற நேரங்களில் ஒரு 50 பேர் போகிறோம். போகும்போது நான் கடற்கரையில் நடந்து போகிற நேரத்தில் வந்து கடற்கரையில் வந்து நடந்து போகும்போது வலது காலை நான் தூக்கி வச்சுட்டேன். இடது காலுக்கு இடையில ஒரு மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய ஒரு திருமாங்கல்யம் கீழடக்குது. அதை வந்து நான் தாண்டிட்டு ரெண்டாவது திரும்பி பார்க்குறேன். எனக்கு பின்னால் வந்து என் மாப்பிள்ளை எடுத்துட்டான். எடுத்த உடனே என்னடா தங்கமாக தெரியுது? ஆமாம் மச்சான் தங்கம் தான் இது, இது எனக்கு அம்பாள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்போ நான் சொல்கிறேன், டேய் வேண்டாம், இது கோவிலில் கிடைச்ச பொருள், கோவிலில் கிடைச்ச பொருள் வந்து நீ கோவிலில் கொண்டு நிர்வாகத்தில் கொடுத்துரு, இல்லைன்னா கோவில் உண்டியலில் போட்டுரு, அதுதான்டா உனக்கு மேன்மை அப்படின்னு சொல்லும்போது கூட இருக்கிறவங்களாம் இல்லை கோவிலை வச்சு தங்கம் கிடச்சிருக்கு, அது யோகம் கொடுக்காத அப்படின்ட்டாங்க. அப்போ நம்ம அவனுக்கு விதின்னு ஒன்று இருக்குல்ல, அதை விட்டு விட்டு கொடுக்காவா செய்யும்? ஆனால் நடந்தது என்னென்னா, கிட்டத்தட்ட 50 பவுன் நகை வச்சுருந்தான். 4 வருஷத்தில் 50 பவுன் நகையும் தொலைச்சிட்டான். சுத்தம் காலி, ஜீரோ. எப்படி அதாவது அவனுக்கு கர்மாப்படி அவன் வந்து குடிச்சு அடித்தான், எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுமே, ஆனால் சுத்தமாக ஜீரோ ஆகி இன்றைக்கி 1 கிராம் தங்கம் கூட கிடையாது. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கத்தை தொலைச்ச அந்த பெண் சாதாரணமாக போயிருக்குமா என்ன? எவ்வளவு கண்ணீர் விட்டுருக்கும், எவ்வளவு அழுதுருக்கும். உன் தளத்தில் வந்து இதை என்னை தொலைச்சிட்டியம்மா, என் வாழ்க்கையில் மாங்கல்யத்தை இப்படின்னு சொல்லி அழுதுருப்பாங்கல்ல. இந்த அழுகையின் வேகம் நம்மளை கண்டிப்பாக தாக்கும். சில பேர் அழுதுட்டு போவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ எல்லாம் ஒரு தெய்வமாக, உன் கோயிலில் வந்து தொலைச்சிட்டு போயிட்டேனே, நீ எல்லாம் என்ன இருக்கியா இல்லையான்னு சொல்லி சாமியை திட்டிட்டு போவாங்க. அப்போ என்ன ஆகுன்னா, அந்த திட்டுறதோட வேண்டுதல் அப்படிங்கிறது அவங்களுடைய குணம். அவங்கள அந்த இறைவனை அப்படி ஏற்றுக்கிறான். சரி, தொலைச்ச வேகத்தில் அந்த அம்மா பேசிட்டு போகிறப்ப, அந்த பிள்ளை பேசிட்டு போகிறா, பேசிட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த அம்மா விட்டுருது. ஆனால் அந்த உண்டி அந்த பொருள் வந்து உண்டியலில் போய் சேர்ந்துட்டு அப்படின்னாச்சுன்னா அந்த கர்மா முடிஞ்சு போயிருக்கும். அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தனால அவங்களுடைய ஒட்டுமொத்த கர்மாவையும் நீங்கள் வாங்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது அந்த கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயத்தை, அந்த பணத்தை, அந்த காசு பணம் பொன் பொருளாதாரத்தை, சரிங்களா, நீங்கள் வந்து கோவில் வாசலேருந்து எடுக்கக்கூடிய அந்த 1 ரூபா காசை இருந்தால் கூட உடனே எடுத்து கோவில் உண்டியலில் போட்டுருங்க. ஒரு தங்க நகையோ ஒரு வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளோ வாங்குறீங்கன்னா அந்த கோவில் நிர்வாகத்தில் வந்து இப்படி தொலைஞ்சு போன ஒரு பொருள் கிடக்குது, இதை வந்து யாராவது வந்து கேட்டால் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருங்க. இது உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும், பல மடங்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தை கொஞ்சம் அப்படியே ஆழமாக யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். காலதேவ கணக்குப்படி தனுசு ராசி தான் பிரபஞ்சம். சரிங்களா? கோவில் தனுசு ராசி தான் கோவிலுக்கு உண்டான அந்த ராசி. அந்த ராசி வந்து எல்லாருக்குமே வந்து 1 5 9 1 4 1 5 9 2 5 இப்படி யோகமாக வராது. ஒருத்தருக்கு பாதகமாக வரும், ஒருத்தருக்கு மாரகமாக வரும், ஒருத்தருக்கு வந்து கேந்திரமாக வரும், ஒருத்தருக்கு வந்து 6 8 வரும். அப்போது இந்த பிரபஞ்சமாக கோவிலில் போய் கிடக்கிற பொருளை போய் நீங்கள் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, நீங்கள் உங்களுடைய ராசி லக்கணப்படி குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்தால் கடனாகவோ, 8ஆம் இடத்துல இருந்தால் கடன் தீராத கடனாகவோ, 10ஆம் இடத்துல இருந்தால் கர்மமாகவோ, சரிங்களா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேந்திரமாக இருந்தால் தோஷமாகவோ அவர் செயல்பட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு அதுதான் முதல் ஆணிவேர்.
இதில் இன்னொரு விஷயமும் சொல்லலாம். இதே கோவிலுக்கு, முத்தாரம்மன் கோவிலுக்கு மாலை போட்டுக்கு இருக்கிற காலங்களில் வந்து என்னுடைய கைச்செயின் அப்படிங்கிறத ஒரு 2.25 பவுன் கைச்செயினை என் மச்சினன் போட்டிருந்தான். அவனும் கோவிலில் தேங்காய் உடைக்க போனதை தொலைச்சிட்டான். தொலைச்சது அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சது தொலைஞ்சது தான். அதுக்கு உண்டான கணக்குக்கு நான் கஷ்டப்பட்டேன். ஏன்னா என்னுடைய பொருள் தொலைஞ்சிருக்குது. நான் பணத்துலேயும் பொருளாதாரத்துலையும் கஷ்டப்பட்டேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதையும் தாண்டி அந்த கோவிலில் தொலைஞ்ச உடனே அந்த சாமியை நான் எத்தனை திட்டு திட்டியிருப்பேன். உன் கோயிலில் வந்து என் நகையை பிடுங்கிட்டே அப்படி இப்படின்னு எத்தனை திட்டு திட்டியிருப்பேன். இது நடந்தது எங்கள் ஊர் கோவிலில், முத்தாரம்மன் கோவிலில், எங்கள் ஊர் கோவிலில் எத்தனை திட்டு திட்டியிருப்பேன். அப்போ அந்த நகையை எடுத்தவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்துக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நான் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, நிறைய நண்பர்களுக்கு வந்து கோயில் போகும்போது நம்ம கீழே இருந்து இறைவன் சன்னிதானத்துலேருந்து 2 ரூபா, 1 ரூபா, 3 ரூபா இல்லை ஏதோ ஒரு பொருள் கையில் கிடைக்கும். அது நம்ம செல்ஃபோன் கூட இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் செல்ஃபோன் கூட கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வராதவங்க கோவிலே கொடுத்துருங்க. அதுக்கு தான் அந்த பதிவு, சரிங்களா? சரி, இது யார் யாருக்கெல்லாம் அந்த அமைப்பு இருக்கும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை வந்து கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் 6ஆம் அதிபதியாக வந்தாலோ, 8ஆம் அதிபதியாக வந்தாலோ, பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட அமைப்பு வந்தாலும், சரிங்களா, உங்களுடைய ராசிப்படி லக்கணப்படி இந்த அமைப்பு உள்ளே வந்துட்டு அப்படின்னா கண்டிப்பாக இந்த நண்பர்கள் எங்கே போனாலும் எந்த கோவிலில் போனாலும் உங்கள் கண்ணுக்கு கீழே கிடந்து காசு தட்டுப்படும். கோவில் சன்னிதானத்தில் சத்தியமாக கிடைக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும், மகர ராசி மகர லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும், கடக ராசி கடக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சத்தியமாக நீங்கள் கோவிலுக்கு போனால் காசு கீழே கிடைக்கும். காசு பணம் என்று சொல்லக்கூடிய ஏதோ ஒன்று கையிலேருந்து கீழேருந்து கிடைக்கும். அப்படி கிடைத்தால் அந்த பொருளை நீங்கள் உடனே கோவில் உண்டியலில் கொண்டு சேர்த்துருங்க. ஏன்னா அது இறைவன் சொத்து. இறைவன் வந்து அவங்க கர்மாவை பறிக்கணும், கர்மாவை கழிக்கணும் அப்படிங்கிறக்காக அவங்க பாக்கெட்டில் இருக்கிற பொருளையோ கையில் இருக்கிற நகையோ ஏதோ ஒன்று தட்டி கழித்து இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி அவன் தட்டி அந்த கோயில் வாசலில் போட்டு போயிடுறான், சரிங்களா? அந்த பிரபஞ்சம் செஞ்சிருது. அந்த பொருளை வந்து யார் எடுத்து கோயில் உண்டியில் போடுறாங்களோ அவங்க வாழ்க்கை ஜெயிக்கும். யார் எடுத்து அந்த பொருளை கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போகிறாங்களோ அவங்களுக்கு கடன் உருவாகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து சிவன் சொத்துன்னு சொல்கிறாங்கல்ல, சிவன் சொத்து குல நாசம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதுக்கு வந்து சிவனுடைய சொத்து அப்படிங்கிறக்கூட சிவன் கையில் இருக்க சூலாயத்தையும் நம்ம சிவன் சொத்து அப்படிங்கிறக்கூடிய அவர் நிலங்களையும் அபகரிக்கிறது தான் கணக்கு அப்படிங்கிறது இல்லை. அவருடைய சம்மதம் இல்லாமல் இறைவன் சன்னிதானத்தில் அவங்க இறைவன் சன்னிதானத்தில் வந்து அவருடைய அனுமதி இல்லாமல் அவர் உத்தரவு இல்லாமல் நீங்கள் எடுக்கிற எல்லா பொருட்களும் இது ஒரு வகையான திருட்டு. சத்தியமான உண்மை. கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். ஒருவேளை அப்படி யாராவது 2 ரூபா 1 ரூபா 3 ரூபா இப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தை இந்த மாதிரி எடுத்து 10 வருஷத்துக்கு முன்னால் நான் எடுத்து வீட்டில் வச்சிருக்கிறேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா உடனே கொண்டு கோயில் உண்டியலில் போடுங்க. அதுதான் உங்கள் பண பிரச்சனையும் மன பிரச்சனையும் ஒட்டுமொத்த பிரச்சனையும் நிவர்த்தி பண்ணுமே தவிர, நீங்கள் அதை பாக்கெட்லேயே வச்சுருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதனால் உங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் இருக்கவே இருக்காது. அடியேன் உணர்ந்த விஷயங்கள்.
சரிங்களா? அப்போது உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து 6, 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உங்களுடைய ராசிப்படியும் லக்கணப்படியும் கணக்கெடுத்து பாருங்கள். ராசிக்கு யோகாதிபதியாக இருந்து அவர் வந்து பாதகத்தில் நின்னாலும் சரி, அவர் லக்கணப்படியே அவர் பாதகாதிபதியாக வந்தாலும் சரி, எந்த மாதிரி அமைப்பில் ராசிக்கு லக்கணத்துக்கு அவர் தொடர்பில் வந்துட்டார் அப்படின்னாலும் சரி, இல்லை 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் சரி, 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி பாதகாதிபதி நட்சத்திரங்கள் பார்வை சேர்க்கை எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற அமைப்பில் வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்கிறவங்க நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லா கோவில்லையுமே உங்களுக்கு இந்த அமைப்புக்கு நீங்கள் போன உடனே, சரிங்களா, ஆட்கள் 10 பேர் போனாலும் உங்கள் கண்ணில் மட்டும்தாங்க அந்த காசு தட்டுப்படும். நம்ம தான் அதை எடுப்போம். அதுதான் முதல் தவறு. இதை நானே உணர்ந்திருக்கிறேன். நானே என் தாய் முத்தாரம்மன் கோயிலுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இல்லை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு போயிருந்தேன்னா கடற்கரையில் சில்லறை காசு கிடக்கும். சரிங்களா? கோயில் வாசலில் வந்து அங்கே சில்லறை காசு கிடக்கும். இதெல்லாம் வந்து நான் போகிற நேரங்கள்லாம் கிடைக்கும் போது 5 ரூபா 10 ரூபா கிடைக்கும். அப்போது 5 ரூபா 10 ரூபா பெருசு இல்லை, 25 வருஷத்துக்கு முன்னால். அப்போ கிடச்சிதுன்னா அதை எடுத்து எடுத்து நான் பாக்கெட்டில் வச்சு கொண்டு வந்துடுது. அந்த காலகட்டத்தில் இருந்தெல்லாம் எனக்கு கடன் தான் அதிகமாக உருவாகி இருக்குது. அடியேன்னு கொஞ்ச நாளாக யோசிச்சுட்டு தான் அந்த விளக்கத்தை சொல்லிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப காலமாக யோசிப்பேன், கோவிலேருந்து எடுக்கிற தப்பாக ரைட்டான்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டால், எனக்கு 2க்கு 5 கூடிய குரு 8ஆம் இடத்துல போய் நிற்கிறாரு, மறைஞ்சு நிற்கிறாரு. வந்துட்டா 8ஆம் இடம் தொடர்பு வந்துட்டுங்களா உள்ள? அப்போது இந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் கோவில்லையும் இந்த மாதிரி பொருட்கள் கிடைக்கும். கிடைச்சதுன்னா தயவு செய்து அதை கோவில் உண்டியலில் கொண்டு போட்டுருங்க, இறைவன்ட்ட கொண்டு செலுத்திடுங்க, அல்லது கோவில் நிர்வாகத்தில் கொடுத்துருங்க. அது யோகம். அதே சமயத்தில் இறைவன் சன்னிதானத்துக்குள்ள கருவறைக்குள் இருந்து கோவில் பூசாரிக்கு பூசை போட்டுட்டு விபூதின்னு சொல்லக்கூடிய திருநீரை எடுத்து உங்கள் கையில் கொடுக்கும்போது அதில் 1 ரூபா 2 ரூபா இந்த மாதிரி காசு வந்தால் அது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். புரியுதுங்களா? ஏன்னா அது இறைவனே கொடுக்குறான், நீங்கள் எடுக்கலை. இதைத்தான் நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும். கீழே கிடந்து எடுக்கிறது தானப்பா கணக்கு, எனக்கு கீழே தானப்பா கிடந்தது, எனக்கு அதிர்ஷ்டம் தானே அப்படின்னு நினைப்பீங்க. அதிர்ஷ்டம்தான் உங்களுக்கு வந்து கடன் அதிர்ஷ்டமாக உருவாகும், உங்களுக்கு பணப்பிரச்சனை அதிர்ஷ்டமாக உருவாகும், உங்களுக்கு தீராத ஒரு பிரச்சனை, தங்க நகை எடுக்கிறீங்கன்னா தீராத ஒரு தங்க நகை, உங்கள் நகை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடகுக்கு போகிற அளவுக்கு அதிர்ஷ்டமாகவே மாறுமே தவிர இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இதைத்தான் செய்யும். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து 10 பேர் 20 பேர் போகிற இடத்துல வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணு தப்பி நம்ம ஒரு சில பொருட்கள் கீழே கிடக்குன்னு நம்ம எடுத்து வந்துடுவோம். சரி, அது கீழே தானே கிடக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடுவோம், தப்பு இல்லை. ஆனால் இந்த நிலம், நீர், நெருப்பு, வானம், காற்றுன்னு சொல்லக்கூடிய 5 பஞ்சபூதங்களையும் பஞ்சபூதங்களை படைத்த தெய்வத்தையும் நம்ம ஒரு நாளும் ஏமாற்ற முடியாது. சரிங்களா? அப்போது இந்த காலங்கள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஏதோ ரூபத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு நேரங்காலங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன வரும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நகையை கண்ணில் காமிக்கிறதோ கீழே இருந்து எடுக்க வைக்கிறதோ இது போல் ஒரு சில சூழல்களை உருவாக்கும். அப்படி இருந்தால் தயவு செய்து அதை கோவில் உண்டியலை கொண்டு இறைவனுக்கே காணிக்கையாக செலுத்திட்டு நீங்கள் வேண்டிட்டு வாங்க. நீங்கள் போடுறது கீழே கிடந்து எடுத்து போடுறதுல வந்து 1 கிராமோ 2 கிராமோ அரை கிராமோ இல்லைன்னா ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ 5 ரூபாயோ 1 ரூபாயோ எடுத்து உள்ளே போடுவீங்க. அதுதாங்க உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும்.
சரிங்களா? இந்த பதிவு போடணும்னு தோணுச்சு மக்களுக்கு. சரி, கோவிலுக்கு போனவுடனே நிறையா பேருக்கு இந்த அனுபவம் இருக்குமே, எப்படியும் கீழே கீழே இருந்து 2 ரூபா 1 ரூபா எடுத்துகிட்டு வருவாங்களே, இதை வந்து நம்ம மக்களுக்கு கொஞ்சம் இப்படி புரியுற மாதிரி சொல்லுமே அப்படிங்கிறக்காக தான் இதை ஆடியோவில் சொல்கிறேன். அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து குரு பகவான் என்ன தன்மையில் இருக்கிறார் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சு பார்த்துட்டு நீங்கள் அந்த உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு குரு பகவான் வந்து நான் மேற்படி சொன்னேன் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், அதே சமயத்தில் பாதகம் மாரகம், சரிங்களா? இது போன்ற அமைப்பில் இருந்தாலும் சரி, இது போன்ற அமைப்பு சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தில் போய் இருந்தாலும் சரி, அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்தாலும் சரி, அந்த கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் ஆழமாக கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக நடந்திருக்கும். நடந்திருந்தால் அதை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, கொண்டு போய் கோயிலில் கொண்டு போட்டுருங்க. உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வெற்றியை நோக்கி மட்டுமே நகரும். சரிங்களா? இதை வந்து பதிவை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது உலகத்தில் எல்லாருக்கும் தெரியணும் இந்த விஷயங்கள் எல்லாமே. நம்ம பாட்டுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இதனால் கஷ்டம் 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 கஷ்டம், ஜாதகம் நல்லா இயங்கிட்டு இருக்கும், ஆனால் பார்த்தா ஒரு பக்கம் கடன் ஏறிக்கிட்டே இருக்கும். ஆழமாக யோசிச்சு பார்த்தோன்னா கோயிலில் இருந்தால் ஒரு பொருள் எடுத்து வந்துருப்பாங்க அவங்க, அதுதான் பிரச்சனை. அப்போ நீங்கள் எடுத்ததை எங்கே எடுத்தீங்களோ அங்கே தான் நீங்கள் கொடுக்கணும். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்காத விஷயத்தை நீங்கள் கையில் வச்சு நீங்கள் எதுவுமே சாதிக்க முடியாதுங்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்கிங்க. இந்த பூமியில் வந்து எண்ணற்றது ஆயிரக்கணக்கில் நம்ம தெய்வங்கள் இருக்குது. அம்பாள் தெய்வங்கள், சிவன் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி, ஆண் தெய்வம் பெண் தெய்வம்னு சொல்லி ஆயிரக்கணக்கில் தெய்வங்கள் இருக்குது. எல்லா தெய்வமும் எல்லாத்துக்கும் அருள் பாலிக்காது. ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்மளுக்குன்னு உண்டான தெய்வம் அப்படிங்கிறது ஒரு 2 தெய்வம் 3 தெய்வம் தான் இருக்கும். ஆனால் அப்படி தெய்வமே அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கீழே கிடந்து எடுக்கிற கோவில் வாசலில், நான் சொல்கிறது மற்ற இடங்களில் கணக்கு பண்ண வேண்டாம், கோவில் வாசலில் இறைவன் சன்னிதானத்தில். அப்போ இறைவன் சன்னிதானம் அப்படிங்கிறது நீங்கள் உடனே கேட்கலாம், ஒரு 20 சென்ட் இடத்துல தானே கோவில் இருக்குது, அதுக்கு நான் வெளியே தான் எடுத்தேன் அப்படின்னு கணக்கு பண்ணுவீங்க. ஆனால் கோவில் திருவிழா அந்த காலங்களில் பாருங்கள், கூட்டங்கள் எங்கெங்கே கோவிலுக்குன்னு வந்து அங்கங்கே தங்குறாங்களோ அந்தந்த இடங்களில் இருக்கிற அந்த அமைப்புக்கு இது பொருந்தும். ஏன்னா அது இறைவன் எங்கெங்கே மக்களை உட்கார வச்சுக்கிறானோ அது எல்லாமே இறைவன் சம்மந்தப்பட்ட சன்னிதானத்துக்கு உட்பட்டு தான் வரும். சரிங்களா? அப்போ இது போல் அமைப்பில் இருக்குதா உங்களுக்கு, நீங்கள் எடுத்துருக்கீங்களா? கண்டிப்பாக கொண்டு போய் போட்டு வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த விஷயத்துக்காக உங்களுக்கு கடன் உருவாச்சோ அது அப்படியே கடன் அடியோடு மாறக்குண்டான சூழலையும் அந்த இறைவன் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பான். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.